Audio Jungle.
Hello friends, welcome to Manish kitchen. Manish கிச்சனில் இன்றைக்கி இட்லி, தோசை, சாதத்துலலாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ஒரு கொத்தமல்லி துவையல் எப்படி செய்யணும் பார்க்க போகிறோம். தேவையான பொருட்கள்: வர கொத்தமல்லி ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு. ட்ரை ரோஸ்ட்டாக எண்ணெயும் ஊற்றாமல் வறுக்கணும் கொத்தமல்லி. கொத்தமல்லி பாதி வறுத்துருச்சு. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எள், கருப்பு எள், வெள்ளை எள் எது இருந்தாலும் போட்டுக்கலாம். நம்மகிட்ட என்ன இருக்கோ அதை போட்டுக்கலாம். கொத்தமல்லியும் எள்ளும் பொரிஞ்சிச்சு, எடுத்துட்டு காஞ்ச மிளகா, நம்ம காரம் எவ்வளோ தேவையோ போட்டுக்கலாம். நான் 4 காஞ்ச மிளகா, 3 காஷ்மீரி சில்லி போட்டுக்கேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அதை போட்டுக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி மிளகா கருகாமல் சிவக்க வறுக்கணும். மிளகாய் கருகாமல் வறுத்து எடுத்து வச்சாச்சு. நான் ஒரு 10 சின்ன வெங்காயம், 4 பல் பூண்டு, மீடியம் சைஸாக ஒரு பெரிய வெங்காயம் நறுக்கி போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணிக்கலாம். வெங்காயம் வதங்கிட்டு இருக்கு. மீடியம் சைஸாக 2 தக்காளி. வெங்காயம் வதங்கிட்டு இருக்குது. கொத்தமல்லி தழை ஒரு கைப்பிடி அளவு ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி.
வெங்காயம், தக்காளி, பூண்டு, கொத்தமல்லி எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்து முதல்ல வறுத்து வச்சுருக்க கொத்தமல்லியும் எள்ளையும் போட்டு பவுடராக பொடி பண்ணிக்கணும். கொத்தமல்லியும் எள்ளையும் பொடி பண்ணியாச்சு. வறுத்து வச்சுருக்க மிளகாய் வத்தல், கருவேப்பிலை, துவையலுக்கு தேவையான அளவு உப்பு, உப்பு, மிளகாத்தூள், கருவேப்பிலையெல்லாம் ஒரு சுற்றி சுற்றிட்டு மிளகாத்தூளையும் உப்பையும் போட்டு பொடிச்சாச்சு. வதக்கி வச்சுருக்க தக்காளி, கொத்தமல்லி, பூண்டு ஜாரில் போட்டு துவையல் நல்லா அரைச்சாச்சு. ஸ்பைசியான கொத்தமல்லி துவையல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மணிஷ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷன் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.